ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய ஏவுகணை நாயகன் நம்மளுடைய கலாம் ஐயா அவர்களோட வழியில நம்மளுடைய சின்ன கலைவாணர் பசுமை நாயகன் சொல்லப்படுற நம்மளுடைய விவேக் சார் அவர்கள், இவர்கள் இருவரோட வழியிலையும் நாமும் வந்து பயணம் செஞ்சா அந்த பயணம் எந்த அளவுக்கு வெற்றியா இருக்கும், எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும், நாமும் வந்து பயணம் செய்யலாம் தானே. அவர்களை பத்தி தான் நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். எல்லாருமே வந்து சிரிக்க வைக்கிற, எல்லாரையுமே வந்து சிரிக்க வச்சு காமெடி பண்றவங்கள நம்மளாம் என்ன சொல்றோம், ஈஸியா அவங்கெல்லாம் காமெடியர்கள், காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா காமெடி பண்றவங்களாம் என்ன பண்றாங்க, மத்தவங்க நம்மள பார்த்து சிரிச்சு சந்தோஷமா இருந்தா அது நமக்கு பெருமை தானே அப்படின்னு நினைக்கிற காமெடியர்கள் உண்மையாவே குணத்திலையும் சரி சமுதாய அக்கறையிலையும் சரி ஒருபடி மேலதான் நமக்கு இருக்காங்க. இதே மாதிரி காமெடியால வந்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்ச நம்மளுடைய கலைவாணர் விவேக் அவர்கள் 1 கோடி மரக்கன்றுகளை தமிழகத்துல 1 கோடி மரக்கன்றுகளை நடணும் அப்படின்னு சொல்ல நம்மளுடைய கலாம் ஐயா அவர்களோட வார்த்தைய ரொம்ப தெய்வ வாக்கா எடுத்துக்கிட்டு அதன் மூலம் ஒரு பசுமை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தையே வந்து ஆரம்பிச்சாராம். அந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு அதன் மூலம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்குல வந்து மரக்கன்றுகளை வந்து நட்டிருக்காரு. முழு மூச்சா லட்சக்கணக்குல மேல மரக்கன்றுகளை நட்டிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, கார்ல பயணம் செய்யறப்ப கூட விதை பந்துகளை எடுத்துட்டு போயிட்டு அங்கங்கே வந்து போடுவாராம் முளைக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு உன்னதமான மனிதர் தான் நம்மளுடைய சின்ன கலைவாணர் வந்து விவேக் அவர்கள். அதாவது கலாம் ஐயாவுடைய குணத்தாலையும் சமுதாய அக்கறையாலையும் வந்து ஈர்க்கப்பட்டவர் தான் நம்மளுடைய விவேக் சார் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே தெரியும். விவேக் சார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேடைகள்ல எல்லாம் நிறைய பேசுறப்ப என்ன பண்ணுவாராம், எப்பயுமே வந்து கலாம் ஐயா அவர்களுடைய வார்த்தைகளை தான் கருத்துக்களை தான் வந்து மேற்கோள் காட்டி தான் எப்பயுமே வந்து பேசுவாராம். ஏன்னா எப்பயுமே வந்து கலாம் ஐயாவுடைய கருத்துக்களும் சரி அவருடைய சிந்தனைகளும் சரி இளைஞர்களுக்கு வந்து முழுசா போய் சேரணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப வந்து கவனமா கண்ணும் கருத்துமா இருப்பாராம். அவரு வந்து எப்பயுமே வந்து நமக்கு கலாம் ஐயா அவர்களும் சரி நம்மளுடைய விவேக் சார் அவர்களும் சரி நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா. அவருடைய கலாம் ஐயா வந்து விவேக் சார் கிட்ட வந்து பேசுறப்ப ஒரு தடவை சொன்னாராம், நீங்க நல்லா காமெடி பண்றீங்க, காமெடி சிரிக்கவும் வைக்கிறீங்க, அதே நேரத்துல சிந்திக்கவும் வைக்கிறீங்க, இதை வந்து நீங்க மரம் நடுறதை பத்தியும் மரத்தோட பெருமை பேசுறதை பத்தியும் இயற்கையை பாதுகாக்கிறத பத்தியும் நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னாராம். அந்த வார்த்தையை வந்து மனசுல வச்சுக்கிட்டுதான் நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த விஷயத்த வந்து அவர் நிறைய மேடைகளை கூட வந்து சொல்லியிருக்காரு. கலாம் ஐயா அப்படி வந்து சொல்லியிருக்காங்கன்னா இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து பசுமை இயக்கம் ஆரம்பிச்சு 25 லட்சம் மரக்கன்றுகளை வந்து நட்டிருக்காரு. இன்னைக்கு நம்மளோட கலாம் ஐயாவும் அதை சொன்ன கலாம் ஐயா அவர்கள் கிடையாது, நம்மளுடைய விவேக் சார் அவர்களும் கிடையாது. ஆனா அவங்க சொன்ன நட்டு வச்ச வந்து அந்த மரக்கன்றுகள் மூலமா இன்னைக்கு நம்மளுடைய மனசுல வந்து வாழ்ந்துகிட்டு தானே இருக்காங்க. கலாம் ஐயா வந்து சொல்லுவாராம், ஒரு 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 பொன்மொழி வந்து அடிக்கடி வந்து சொல்லுவாராம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகம் உன்னை அறிவதற்கு முன் நீ உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய் அப்படின்னு வந்து சொல்லுவாராம். இந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி உண்மையாவே வாழ்ந்து கட்டினவர் யாருன்னா அது நம்மளுடைய விவேக் சார் அவர்கள் தான். அவர் எப்பயுமே தனக்காக மட்டும் இல்ல, தன்னை மத்தவங்க மத்த எல்லாத்துக்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு வாழ்ந்தவர் தான் நம்மளுடைய சின்ன கலைவாணர் விவேக் சார் அவர்கள். அதே மாதிரி இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஃபங்க்ஷன்ல நிறைய விசேஷங்கள் பார்ட்டிகள் எல்லாமே நிறைய இப்ப வந்து மரக்கன்றுகளை வந்து கிஃப்டா பரிசா வந்து கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து எப்பயுமே நம்மளுடைய நம்மளுடைய தலைமுறை தாண்டியும் எல்லா இடத்துலயும் இந்த மாதிரியான விஷயங்கள் நிகழ்வுகள் வந்து நடந்துச்சுன்னா நம்மளுடைய இயற்கை பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பிரமாதமா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய குழந்தைகளும் சரி, நம்மளோட வீட்டுல இருக்கிற பெரியவங்களும் சரி, மரங்களை வந்து நடணும். அதன் மூலமா எவ்வளவு வந்து நன்மை கிடைக்குங்கிற விஷயத்தையும் நாம வந்து கண்டிப்பா வந்து சொல்லி புரிய வைக்கணும். அதாவது சொல்லுவாங்கல்ல, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து வெறும் காருக்கு பின்னாடி, வண்டிகளுக்கு வாகனங்களுக்கு பின்னாடி எழுதி வைக்கிற சும்மா ஒரு சின்ன ஒரு சாதாரண வசனமா வந்து இருக்கக்கூடாது. அது நம்மளோட வாழ்க்கைக்கு, நம்மளோட வாழ்க்கைய வந்து நிர்ணயிக்கிற ஒரு மந்திர சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துட்டு போனாதான் நம்மளோட இயற்கையை வந்து பாதுகாக்க முடியும் நல்லபடி. இப்ப நம்மளோட தாயை வந்து பாதுகாக்கிறது நம்மளோட கடமை தானே. நம்ம தாயை வந்து பாதுகாக்கிறது நம்மளோட கடமைனா, அப்ப பூமி தாயை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை தானே. அப்ப நம்ம தாய் நல்லா இருக்கணும்னா நம்ம இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே இந்த டைம் வந்து பயன்படுத்திக்கங்க. அதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன மரம் நம்மளோட பிள்ளைங்களும் சரி, நம்மளோட அக்கம் பக்கத்துல இருக்கிற உறவுகள் எல்லாருக்கிட்டையும் வந்து மரம் வளர்க்கறத பத்தி எடுத்து சொல்லுங்க. மரத்தினால ஏற்படுற நன்மையை வந்து எடுத்து சொல்லுங்க. நாம உலகத்துல காசு பணத்தை நம்ம தலைமுறையினருக்கு விட்டுட்டு போக முடியாட்டினா கூட நம்ம இயற்கைங்கிறது நல்லபடி வந்து நம்ம வந்து விட்டுட்டு போன பெருமை வந்து நமக்கு வரணும்னா நாம நிறைய வந்து மரக்கன்றுகளை வந்து வளர்க்கணும். அந்த விஷயத்த எல்லாத்துக்கும் வந்து சொல்லுங்க. நிறைய மரக்கன்றுகள் இந்த சீசன் வந்து பாத்தீங்களா, அதாவது மழை இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம் வந்து பயன்படுத்தி நம்ம நிறைய மரங்கள் வந்து வளர்க்கலாம். நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன மரங்கள் வந்து வளர்க்கலாம். அதாவது நிறைய ரோட்டோல இருக்கிற மரங்கள் வந்து நம்மளால முடிஞ்சா தண்ணி ஊத்தி அதை வந்து பாதுகாக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறது மூலமா நாமளும் வந்து இயற்கையை வந்து பாதுகாத்த ஒரு பெருமை நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்களா, இந்த நெகிழின்னு சொல்லக்கூடிய அந்த பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, அந்த காகிதம், காகிதம்னு சொல்லக்கூடிய அது நெகிழி, பிளாஸ்டிக், அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பயன்படுத்த கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது வந்து அது எதிர்கால தலைமுறைக்கு அது ஒரு பெரிய சாபக்கேடுன்னு தான் சொல்லணும். அந்த விஷயத்த வந்து முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் எவ்வளவு வந்து தடுத்து பார்க்குது, ஆனா அது முடியல. முடிஞ்ச அளவுக்கு நாம அதை தவிர்க்க வந்து பழகிக்கணும். அப்பதான் வந்து மரங்கள் வந்து மூச்சு விடுறதுக்கு, அழிஞ்சு போறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது ரொம்ப பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். அந்த விஷயத்த வந்து நம்ம தவிர்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.